Hi friends, Pandian store serial next ப்ரொமோவில் நம்ம பழனிக்கிட்ட ராஜியோட அம்மா சொல்கிறாங்க, என் நகைகள் எல்லாம் ராஜி கிட்ட கொடுத்தேன்ல, அதை திரும்பவும் வாங்கிட்டு வா, குமரோட கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த நகைகளை திரும்பி கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கொடுத்ததை போய் எப்படி அண்ணி கேட்குறது அப்படின்னு பழனி கேட்குறாரு. இல்லை, அது மட்டும் வீட்டில் இல்லை அப்படின்னு தெரிஞ்சது, ராஜி கொடுத்துருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சது, அவ்வளோதான், உன் அண்ணன் என்னை கொன்னே போட்டுருவாரு, பெரிய பிரச்சனையாக உருவாகிடும், குமாரோட கல்யாணமாவது நல்லபடியாக நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போது நம்ம பழனி பார்த்தீங்கன்னா கோமதி கிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்கிறாங்க. கோமதியும் பாண்டியன் கிட்ட சொல்லி அந்த நகைகளை எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. மயிலுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, லாக்கரில் நம்ம நகைகளும் இருக்குது, அது கண்டிப்பாக ஏதாவது சாயம் இது வெளுத்துருந்துச்சுன்னா பெரிய பிரச்சனையில் மாட்டிப்போமே அப்படின்னு ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க பயந்த மாதிரியே நகைகளை எடுக்க போகிறாங்க நம்ம மீனாவும் கோமதியும். கோமதி வந்து இதை பற்றி யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நகைகள் எல்லாமே வெளுத்துருக்குது, இது ஏதோ டூப்ளிகேட் ஜுவல்ஸாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்பட்டு பேசுகிறாங்க. இது என்ன ஏதுன்னு முழுசாக தெரியாமல் மாமா கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு. ஆனால் நம்ம மீனா இருந்துட்டு எத்தனை விஷயத்தில் நம்மளை போட்டு கொடுத்துருப்பாங்க, எதுவாக இருந்தாலும் அவரே முன்ன நின்று பார்க்கட்டும், அவரே வந்து எல்லாத்துக்குமே பொறுப்பேற்றுக்கட்டும் அப்படின்னு சொல்லி பாண்டியன் கிட்ட நேரடியாக போய் உங்கள் மருமகளோட நகைகள் எல்லாம் இப்படி ஆயிருக்கு மாமா, ஒருவேளை இது நிஜமாவே தங்கம் இல்லாமல் கவரிங்காக போட்டிருக்காங்களா, இல்லை தங்கமே மட்டமான தங்கமாக, எல்லாமே நீங்களே கேட்டுக்கோங்க, நீங்கள் மட்டும் வெளியே பெருமையாக இவ்வளோ நகை போட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டீங்கல்ல அப்படின்ற மாதிரிலாம் மீனா சொல்கிறாங்க. மீனா இப்படி பேசுவாங்கன்னு யாரும் எதிர்பார்க்கல. ஆனால் மீனாவை அந்த வீட்டில் எல்லாரும் சேர்ந்து கோமதியை தவிர மற்றவங்க எல்லாரும் அவமானப்படுத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் போயிருச்சு. ஸோ அதனால் மீனா அந்த மாதிரி பேசிடுறாங்க. இப்போ பாண்டியனுக்கு ஒன்றுமே புரியலை. அப்போ மயிலை நிறுத்தி கேட்குறாங்க. மயிலை திரு திருன்னு முழிக்கிறத பார்த்தா ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படின்றத பாண்டியன் புரிஞ்சுக்கிறாரு. உண்மையை தெரிஞ்சால் என்ன பண்ண போறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.